சரோஜா, ஏய் சரோஜா, சரோஜா.
வாங்க சித்தி வாங்க. என்ன சித்தி உங்களுக்கு குழம்பு வேணுமோ?
என்ன கிண்டல் பண்றிய? கிண்டலு
கிண்டல் பண்ணல சித்தி, வேணுமான்னு கேட்டேன்.
இப்படிதான் குழம்பு வேணுமான்னு கேட்டு கேட்டு என் மருமகளுக்கு கொடுத்து கொடுத்து அவளை சோம்பேறி ஆக்கிவிட்டா. வீட்டுல ஒரு நாள் கறி வைக்க இல்ல, ஊர் தூங்க போயிரியா. வாங்கிட்டு இருந்து கறியை வாங்கிட்டு வந்து எனக்கு ஊத்தி வச்சிரியா. என் மகனுக்கு ஊறுகாயும் கஞ்சியும் போடியா. நல்ல பிள்ளைய வளர்த்தி எங்க தலையில கட்டி வச்சியே.
என்னது, நான் வளர்த்து கட்டலனா?
ஆமா, நீயும் உன் புருஷனும் தானே வந்து பேசி கட்டி தந்தியே. என்னவோ ரொம்ப நல்ல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க மாதிரி. என் மகனுக்கு நான் தங்கமான பிள்ளைய கட்டியிருப்பேன்.
சித்தி, ஒரு பிள்ளை பெத்த பிறகு பேச வேண்டிய வார்த்தையா இது?
ஆமா, பெத்துட்டா பெத்துட்டா மட்டும் போதுமா? நாங்க தான் வளர்த்துட்டு கிடக்கோம். ஒரு நாளாவது நல்ல கறி வச்சு அந்த பிள்ளைக்கு சோறு அள்ளி ஊட்டி இருப்பாள கேளு. காலையில என் மகனை நானும் சேர்ந்துதான் அதை குளிக்க வச்சு கிளப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம். இல்லனா ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிடாது. வீடு வீடா போய் குழம்பு வாங்கிட்டு வந்து எந்த காலத்துல சோறு கொடுத்து அனுப்புவா உன் நாத்தனாரி?
சித்தி, அவ தானே காலையில டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லுவா.
ஆமா, பெரிய டிஃபன் செஞ்சுட்டா. என் மகன் நித்தம் ஹோட்டல்ல இட்லி வாங்கிட்டு வந்து கொடுப்பான். நானும் அவனும் பழைய கஞ்சி கலந்தா குடிச்சிட்டு போவான். ஹோட்டல்ல எல்லாம் வாங்க கூடாதுன்னு சத்தம் போட்டா அன்னைக்கு மட்டும் உப்பு மாவை கிண்டுவா. மறுபடி பழைய குருடி கதவை தரடின்னு ஹோட்டலுக்கு பயணம் போவாவ. உன் நாத்தனார் இருக்காளே, அவ கெட்டு போறதுக்கு காரணமே நீதான். மதியம் தான் ஒழுங்கா சமைச்சுக்கிட்டு இருந்தா வீட்டுல. நீ அவளுக்கு கறியை கொடுத்து விட்டு விட்டு இப்ப சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட ஆரம்பிச்சாச்சு. இங்க பாரு சரோஜா, இனி அவளுக்கு நீ கறியை கொடுத்தா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன்.
சித்தி, நான் எங்க கொடுத்தேன்?
ஆமா, நீ கொடுக்காம தான் இங்க நித்தம் கறி வருது. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு ரொம்ப செல்லம் கொடுக்குறீ எல்லாரும். இனி குழம்பு கொடுத்தேன் கூட்டு கொடுத்தேன்னு எதுவும் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். அவளே செஞ்சு தந்தா தரட்டும், இல்ல அந்த ஆளு பட்டினி கிடக்கட்டும். சமைக்க தெரியாம இருந்தா பரவாயில்ல, சோம்பேறித்தனத்துக்கு நீ உடந்தையா இருக்கியோ?
இல்ல சித்தி.
இங்க பார், இனி இந்த வீட்ல இருந்து எதுவும் கொடுத்து விடக்கூடாது சொல்லிட்டேன். அவளே சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்கட்டும். என் பேச்ச மீறி கொடுத்தா நல்லா இருந்துடாது சொல்லிட்டேன்.
என்ன சித்தி மீன்காரி இப்படி சொல்லிட்டு போகுது? அவ தான் தினமும் வந்து நான் தூங்கிட்டு கிடந்தாலும் குழம்பு கோத்து ஓடிறியா? நான் குழம்புக்கு வராதன்னு பல முறை ஏசி பார்த்தாச்சு. எங்க கேக்கா பேதி இருப்பா. இது என்னன்னா என்னைய வந்து ஏசிட்டு போகுது. ஏறி குழம்பு வேணும், அது வேணும், இது வேணும், வாரட்ட வச்சுக்கிடி. எல்லாம் என் மாமியார் மங்கம்மாவால வந்தது. சத்தியம் வாங்கிட்டு அந்த கிழவி செத்து போச்சு. நான் இவ்வளவு கிடந்து அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கேன். ஊர்ல உலகத்துல நாத்தனார பக்கத்திலேயே சேர்க்க மாட்டேங்க. அவ நான் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு படாத பட்டுட்டு கிடக்கேன். இன்னைக்கு மட்டும் அவ கிண்ணத்தை எடுத்துட்டு கறி வேணும் குழம்பு வேணும் வேறட்ட வச்சிடி.
எம்மாடி சரோஜா,
அடுத்தால ஒரு நிமிஷம் வந்துட்டு என்ன
சரோஜா பெத்த தாய் யாராவது இம்சைன்னு சொல்லுவாப்ல?
இம்சை இம்சைன்னு எல்லாம் வேற என்னத்த சொல்றது? நீ உன் மருமகளுக்காக மட்டும் தான் பாப்பா, எனக்காக இந்த உலகத்துல யார் பாக்குது? எல்லாரும் என்கிட்ட மட்டும் இம்சை தான் கொட்டிய.
சரோஜா, இனி நம்மளுக்கு நல்ல காலம் தான் பிறக்க போகுது. நீ ஒண்ணும் கவலைப்படாத.
என்ன குடு குடுப்பக்காரி ஆயிட்டியோ? நல்ல காலம் பறக்குது நல்ல காலம் பறக்குதுன்னு வந்திருக்கா?
இல்லம்மா சரோஜா, என் பேரே படிச்சு முடிச்சிட்டு வந்துட்டான்ல, பெரிய ஆளாயிட்டான். அதான் அவன் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியம் பார்க்க போறேம்மா.
பாத்துட்டா மட்டும் என்ன நடந்துற போது? நீ உன் மருமக பேர்ல எழுதி வச்ச சொத்து பூரா அங்க வந்துருமா?
ஆமாம்மா வந்துரும். என் பேரன் சின்ன பையனா இருந்தா அதனால அவன் மேல சொத்து எழுத முடியல. அதான் என் மருமகளுக்கு எழுதி கொடுத்தேன். அவளுக்கு ஆறு ஐநூறு ஆக்குற மாதிரி அதிர்ஷ்டம் இருக்குமா.
சும்மா இருந்துருமா, இதே டயலாக்க தினமும் அடிச்சிட்டு இருக்காத. வாயில ஏதாவது வந்துற போது நானே டென்ஷன்ல இருக்கேன்.
இல்லம்மா சரோஜா, உண்மையாதான் சொல்லியே. அந்த மாதிரி அவ ஒரு அதிர்ஷ்டக்காரி. அதனாலதான் அம்மா அவளுக்கு சொத்தை எழுதி கொடுத்தேன். அப்போ என் பேரனு சின்ன பையன்ல, அவன் பேர்ல எழுதி வைக்க முடியாது. அதாம்மா மருமக பேர்ல எழுதி கொடுத்துட்டேன்.
ஏன் ஏதாவது ஒண்ணு உளறிட்டு போ. உன் பேச்சு எதையும் நான் நம்ப போறது கிடையாது.
இல்லம்மா, இப்ப நான் போய் நம்ம சூர்யா ஜாதகத்தை கொடுத்து ஜோசியம் பார்க்க போறேன். அவனுக்கு இந்த சொத்தெல்லாம் பாத்துக்கிற அளவுக்கு பொறுப்பு இருக்கான்னு கேட்க போறேன். இருக்குதுன்னு சொன்னாவனா சொத்து எல்லாத்தையும் சூர்யா பேருக்கு எழுதி கொடுத்துற வேண்டியதான்.
சோ லூசு அம்மா. அத எல்லாத்தையும் உன் மருமக மேல எழுதி வச்சுட்டு வேற என்ன என்னத்தை எழுத போறேன் அம்மா மேல? உன்கிட்ட இப்ப என்ன இருக்கு எழுதுறதுக்கு? எதுக்கு இப்படி உளறிட்டு கிடக்கா? பெத்த கடமைக்காக நான் தான் உன்னை வச்சு பாடு பார்த்துட்டு சோறு போட்டுட்டு கிடக்கேன். வாயை மூடி சும்மா ஒரு மூலையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இரு. ரொம்ப டென்ஷன் ஆயிரும் பாத்துக்க.
சரோஜா கோவப்படாதம்மா, இனி உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு நினைச்சுக்க. என் பேர ஜாதகத்தை பார்த்துட்டு வந்துட்டு ராணிய மொத்த சொத்தையும் சூர்யா பேர்ல எழுதி தர சொல்லுவேன். ராணியும் எழுதி தந்துருவா. அதுக்கு பிறகு நீ ராணி மாதிரி இருக்கலாமா?
ஆமா, கோணி மாதிரி இருப்பாவ. நீ போய் சொத்தை என் மோய் மேல எழுதுன்னு சொன்னாச்சுன்னா ஒண்ணு எழுதிருவாளோ? அவளே ஒண்ணு ஏமாத்தி சொத்தெல்லாம் புடுங்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்கா. நான் போய் கேட்டக்கே நீ அந்த வீட்டு வாசல் பக்கம் கூட வர விட மாட்டா. ஏன் நான் என் அண்ணன் கூட கூட பேசக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சிருக்கா. இப்படிப்பட்டவ என் மகன் பேர்ல சொத்தை எழுதிருவா, நீ வாங்கி தந்துருவா.
சரோஜா, உன் அண்ணன் உன்கிட்ட பேசாம இருப்பானா? தினமும் என்கிட்ட தங்கச்சி ஏமா பேச மாட்டேங்க, எப்படி இருக்கான்னு என்கிட்ட கேட்காமா. நீ தான் பேசாம இருக்கான்னு அவன் சொல்லியான். சூர்யா படிப்பு முடிச்சிட்டு வந்த உடனே அவன்கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சிருக்கலாம்ல, தெருவுலோடி கூட்டிட்டு வந்தியா?
ஆமா, என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ கூட வரல என்னால சொல்லதான் செய்வ.
அது இல்லம்மா, இருந்தாலும் அண்ணனை போய் பார்த்து ஒரு வார்த்தை பேசி இருந்திருக்கலாம். வருத்தப்படுறாள் தங்கச்சி பேச மாட்டேங்காளேன்னு.
அதுக்கு காரணம் உன் மருமக
அவ என்னமா செய்வா? அவளுக்கு ஏகப்பட்ட வேலை, அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு திரியா. என்னைய பார்த்த உடனே அத்தை இருந்துட்டு போங்க, எதுக்கு உடனே போறியேன்னு கேக்கா. நான் என்ன சமைக்கட்டுமான்னு கேட்டதுக்கு வேண்டாத்தே, உங்களுக்கு வயசாயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் நீங்க சாப்பிடணும்னு சொல்லியா.
ஆமா, அவ வீட்டுல உட்கார வச்சு உனக்கு சோறு போட்டுருவாளே, என் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கா.
இல்லம்மா, அங்க போனதுக்கு அப்படி சொல்லியான்னு சொல்றேன். அது மட்டும் இல்லம்மா, உன் அண்ணன் பிள்ளை அனு இருக்கா பாரு, அவ படிப்பு முடிச்சிட்டு வந்துட்டா. அழகுனா அழகு, என்ன அழகா இருக்கா தெரியுமா பியாட்டி? என்னை அப்படியே உரிச்சு வச்சாப்ல இருக்காமா.
அதுக்கு இப்ப என்ன இவ்வளவு விளம்பரம் எதுக்கு பண்ணிட்டு இருக்க நீ?
இல்லம்மா, பியாட்டி வந்திருக்கான்னு சொல்லியே.
வந்துட்டு போற, எனக்கு என்ன? என் மோவே வந்துட்டா அது எனக்கு போதும்.
சரிம்மா, சூர்யா சாதகத்தை கூட நான் போய் பார்த்துட்டு வாரேன். அவ ராசிக்கு சொத்து எழுதி கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாவனா ராணி உடனே சொத்து எழுதி தந்துட சொல்லி. உனக்கு அதுதானே என் மேல கோவம்? உன் பிள்ளை பேர்ல சொத்து எழுதியாச்சுன்னா உனக்கு கோவம் போயிடும்ல. உன் அண்ணன்கிட்டயும் மைனிகிட்டயும் பேசி வாங்கி இருப்பா. அங்க போவா வருவா, குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும். அதுக்காக தான் சொத்தை மாத்தி எழுத சொல்லலாம்னு பாக்கேன்.
இங்க பாருமா, நீ மட்டும் சொத்துன்னு கேட்டுட்டு அங்க போனேன்னு வச்சுக்க, அதுக்கு பிறகு அந்த வாசல்லே நீ மிதிக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன்.
சும்மா கிடமா, ராணி அப்படியெல்லாம் கிடையாது. நான் சொன்ன அப்படியே செய்வா, மறுத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. அத்தைங்கிற வார்த்தையில எவ்வளவு மரியாதை கொடுக்கான்னு உனக்கு தெரியல. ஏன் மருமவ நான் சொன்ன சொல்ல அப்படியே செய்வா. போமா, சாதகத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு.
ஏ எடுத்துட்டு வாரேன், கூட நானும் வருவேன்.
நீ எதுக்குமா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, நானும் கூட வருவேன்.
அப்படியே உன் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வருவோம், வரியா?
அங்கெல்லாம் நான் வரல, சாதகம் பார்க்க மட்டும் வாரேன்.
ம் சரிம்மா, சாதகத்தை எடுத்துட்டு வா, போய் பார்த்துட்டு வந்துருவோம். மொத்த சொத்தை என் பேரனுக்கு வந்துரும். அதுக்கு பரவாது சரோஜாவை அண்ணன் கூட நல்லபடியா பேசி வாங்கி இருக்காளான்னு பாப்போம். என்னால நீ சொத்து எழுதி கொடுத்ததுதான் தப்புன்னு சொல்லி என் மேல கோவப்படியா? ஊர் ஜனமா அதான் சொல்லுது, நான் செஞ்சது என்னவோ தப்பு மாதிரி. என் மருமவ நல்லவாங்கிறத யாரும் நம்ப மாட்டேங்காவ. என் பேரன் பேர்ல அவன் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்த பரவாது எல்லாரும் நம்பட்டும்.
எப்பா எப்பா அப்பா.
என்னம்மா?
அப்பா, எனக்கு இங்க வந்ததுல இருந்து மனசுக்கு ஒரு மாதிரியாவே இருக்குப்பா. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
ஏம்மா என்னாச்சு?
போனும் தர மாட்டாங்க அம்மா. யார் கூடயும் பேசவும் முடியல, வீட்டை விட்டு கூட வெளியே போக முடியல. அதான்ப்பா வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. வாரீங்களாப்பா, கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ம் சரிம்மா, போயிட்டு வரலாம். நம்ம ஊர் கோயில நீ பார்த்தது இல்லல்ல, ரொம்ப அழகா இருக்குமா.
அப்படியேப்பா, நான் இந்த ஊருக்குள்ள எதையுமே பார்த்ததே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கார்ல வரும்போது தான் வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். அழகா பச்சை பசேர்னு சூப்பரா இருந்துச்சுப்பா.
சரிம்மா, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு வரலாம், சரியா?
ம் சரிப்பா. அம்மா, பாட்டி வீடு எங்க இருக்கு? பாட்டி ஏன் நம்ம கூட இருக்க மாட்டாங்க? ஏன் பாட்டி நேத்து உடனே போயிட்டாங்கப்பா?
பாட்டி உங்க அத்தை வீட்டுல இருக்காவுமா.
அத்தையா? அது யாருப்பா?
என் கூட பிறந்த தங்கச்சி ஒருத்தி இந்த ஊர்ல இருக்காமா. அவ வீட்டுலதான் எங்க அம்மா இருக்காவ.
ஆ, அப்படியா? எப்பா உங்களுக்கு தங்கச்சிலாம் இருக்காங்களா?
ஆ இருக்காங்கம்மா.
எப்பா அவங்கள நான் பார்க்கணும், கூட்டிட்டு போறீங்களா?
எங்க கூட்டு போறீங்களா?
அம்மா இங்க அப்பாவோட தங்கச்சி வீடு இருக்காம்மா, அங்கதான் பாட்டி இருக்காங்களா.
ஆமா எனக்கு தெரியாது, நீ சொல்லிதான் தெரியும்.
எனக்கு இதெல்லாம் தெரியாதும்மா. அதான் அப்பா சொன்ன உடனே எனக்கு எல்லாமே புதுசாவே தெரியுது. நான் அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
அத்தையா அத்தை அவளை பத்தி உனக்கு தெரியுமா? ஒரே நிமிஷத்துல சொன்னோன்னு சொந்தம் கொண்டாடியா? இங்க பாரு அனு, அத்தையும் கிடையாது எவ்வளவு கிடையாது. உனக்கு நானும் உங்க அப்பாவும் மட்டும்தான்.
ஏம்மா இப்படி பேசுறீங்க? நேத்து பாட்டி எவ்வளவு அழகா பேசுனாங்க தெரியுமா?
ஆ, அதெல்லாம் நடிப்பு. நடிப்புக்கு எல்லாரும் பேசதான் செய்வாங்க, அதெல்லாம் உண்மை நம்ப கூடாது.
ராணி பிள்ளைகிட்ட எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா?
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இங்க பாரு அனு, நீ எங்கேயும் போக கூடாது, இந்த வீட்டை விட்டு கூட வெளியே போக கூடாதுன்னு சொல்லி தான் இந்த வீட்டுக்குள்ள உன்னை சேர்த்தேன். என்ன எல்லாம் மறந்து போச்சோ? இதுக்கு மேல நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போனா கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் போக முடியும். ஒழுங்கா ஒரு ரூம்ல போய் இரு. அத்தையை பார்க்க போறேன் சொத்தையை பார்க்க போறேன்னு எவளையும் பார்க்க போக கூடாது. அவளாம் உனக்கு அத்தையும் கிடையாது.
ராணி என் தங்கச்சி என் பிள்ளைக்கு அத்தை தான். நீ அத்தை இல்லைன்னு சொல்லிட்டா உறவு முறையில மாறிடுமோ? அனுமா அவ உனக்கு அத்தை தாம்மா. நான் ஒரு நாள் கூட்டிட்டு போய் உங்க அத்தையை காமிக்கிறேன்.
எப்பா இன்னைக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்களா? கோயிலுக்காவது கூட்டிட்டு போங்கப்பா.
ராணி பிள்ளை கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, மனசே சரியில்லைன்னு சொல்றா. நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
இங்க பாருங்க, இவளை வெளியே யாரும் பார்க்க கூடாது. அதனால இவ வெளியே போக கூடாது, உள்ளதான் இருக்கணும்.
ஏன் ராணி இப்படி பண்றா? பிள்ளைய எல்லாரும் பார்த்தா என்ன? நாம என்ன கள்ளக்காதல் பண்ணியா பிள்ளையில பெத்து வச்சிருக்கோம்? இத்தனை வருஷமா தான் பிள்ளையில ஒளிச்சே வச்சுட்டா. இப்பயாவது நாலு பேருக்கு தெரியட்டுமே, ஏன் ராணி இப்படி பண்றா?
உங்களுக்கெல்லாம் நான் சொல்றது புரியாது. இத்தனை வருஷமா எதுக்கு பயந்துட்டு இதுவரை மறைச்சு வச்சு வளர்த்தனோ அது வீணா போயிரும். கல்யாணம் முடிய வரைக்கும் இப்படிதான் இருக்கணும். அனு ரூமுக்கு போ. அட்லீஸ்ட் மாப்பிள்ளையாவது பாருங்க, அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போகட்டும் வரட்டும்.
நீ சும்மா இரு ராணி, பிள்ளை மனசு உடஞ்சு போயிருக்கா. கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வர, போன் அவகிட்ட கொடு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட பேச முடியலன்னு அவ வருத்தப்படுறா. அவன்னு சின்ன குழந்தையா, அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாதோ? நீ ஒழுங்கா அவ போன அவட்ட கொடு.
இங்க பாருங்க, போன்லாம் கொடுக்க முடியாது. போன் இல்லாம இவளால வாழ முடியாதோ? போன்ல தான் உலகமே இருக்குதோ? அதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு தான் போன் கொடுக்க முடியும். அதுக்கு பிறகு பேசிக்கிட்ட சொல்லுங்க.
என்னமோ பண்ணு ராணி, நான் பிள்ளைய கோயில் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வரேன். இப்படியே வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா அவளுக்கு மனசு வெறுத்து போயிரும். அனுமா வாமா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
நான் சொல்ல சொல்ல கேட்காம நான் கோயில் கூட்டு போறேன்னு சொல்றியே. கார்லயே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும். கோயில்ல மட்டும்தான் இறக்கி விடணும், வேற எங்கேயும் இறங்க கூடாது. யாரையும் பார்க்கவும் விடக்கூடாது. தங்கச்சி வீட்டுக்கு போனேன் அம்மா வீட்டுக்கு போனேன்னு எங்கேயும் போக கூடாது. கூட்டிட்டு கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க.
அனு வாமா போலாம்.
ம் சரிப்பா.
நம்ம பேச்சை யாருமே கேட்கறது கிடையாது. சீக்கிரமா இவளுக்கு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
சாமி உள்ள வரலாமா?
ஆ வாங்கம்மா, உள்ள வாங்க, உட்காருங்கம்மா. என்னம்மா என்ன விஷயமா வந்திருக்கீங்க? யாருக்காவது சூனியம் வைக்கணுமா இல்ல ஏவல் ஏதாவது செய்யணுமா? பில்லி சூனியம் ஏவல் வவ்வால் சாவல் ஓவல் எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் செஞ்சிடுறேன்.
இம்மா இவர் சூனி வைக்க வரா, இவர்ட்ட ஜாதகத்தை கொடுத்துறாத.
இருமே, இவரதான் பெரிய ஜோசியக்காரன்னு சொன்னாவே. இவரு டிவில எல்லாம் வருவாராமே. இவரை பார்க்கணும்னு ஏதோ அப்பாயின்ட்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு தான் வரணுமா. நம்மளுக்கு ஏதோ சுலபமா கிடைச்சிட்டு விட்டுட்டு வாட முடியுமா? இரு.
என்னம்மா என்ன செய்யணும் சொல்லுங்க. யாரையாவது வசியம் செய்யணுமா?
சாமி, நாங்க அதுக்கு வரல. என் பேரனோட ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கோம்.
ஓஹோ, அவருக்கு தான் வசியம் பண்ணணுமா?
நீங்க எதுக்கு நாங்க வந்ததுல இருந்து பில்லி சூனியம் ஏவலு வவாலுன்னு இருக்கிய? நாங்க என் மகன் ஜாதகத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, ஜாதகம் பார்க்கணுமா?
ஆமா சாமி, என் பேரன் ஜாதகத்தை தான் பார்த்து நீங்க சொல்லணும்.
ஆமா ஆமா, அவன் ஜாதகத்தை பார்த்து நான் எப்ப கோடீஸ்வரி ஆவேன்னு சொல்லுங்க.
ஆமா, பையனுக்கு நீங்க யாரு?
நானா அம்மா சாமி.
ஓ அப்படிங்களா, ஜாதகத்தை கொடுங்க.
இந்தாங்க சாமி, நல்லா பார்த்து சொல்லுங்க. என் பேர ஜாதகம் எப்படி இருக்கு? சொத்தெல்லாம் கொடுத்தா நல்லபடியா வச்சு பாதுகாப்பானான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு அஞ்சு ஆறு.
ஏம்மா இவர் என்னமா ரெண்டாம் கிளாஸ் பிள்ளை மாதிரி ஒன்னு ரெண்டுல படிச்சிட்டு இருக்காரு. இவரை பார்த்தா ஜாதகம் ஜோசியம் பார்க்க மாதிரி தெரியல. பில்லி சூனியம் வைக்க சாமியார் மாதிரி தான் இருக்காரு. ஜாதகத்தை புடுங்கம்மா ஓடிடுவான்.
இல்லம்மா, இவரு நல்ல சாமியார் தான், நான் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லியல்ல. இப்ப நான் கட்டத்துல எண்ணிக்கிட்டு இருக்காருமா. ஒரு நிமிஷத்துல சொல்லிடுவாரு. நல்ல சாமியார் தான்.
எனக்கு என்னமோ டவுட்டால இருக்கு.
ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா, எல்லாம் கரெக்டா சொல்லுவாரு.
அம்மா ஜாதகத்தெல்லாம் பார்த்தாச்சு. இந்த ஜாதகத்துக்காரரு இப்பதான் படிப்பை முடிச்சிட்டு வந்திருக்கணும், சரியாம்மா?
இருபத்தி ரெண்டு வயசு ஆயிட்டுனா படிப்பை முடிச்சிட்டு வந்திருப்பான்னு எல்லாருக்கும் தான் தெரியுமே. அவன் எப்படி வருவான்னு சொல்லுங்க.
அம்மா இந்த ஜாதகக்காரரு ரொம்ப நல்லா இருப்பாருமா.
அப்படியா?
ஆமாமா, திடீர் யோகா இருக்கு, நிறைய திருப்பு முனைகள் இருக்கு இவரோட வாழ்க்கையில.
அப்படின்னா என்னது?
சரோஜா, டிஸ்க் இருக்குன்னு சொல்லியாவே. அதான் இந்த சீரியல்ல எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி.
நீ ஒரு சீரியல் விடாம பாக்கும்போதே நினைச்சேன் என் மோய் வாழ்க்கை உனக்கு சீரியலை வச்சு என்ன.
ஏம்மா வேற ஏதாவது கேட்கணுமா?
அது வந்து என் பேரன் பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வைக்கலான்னு இருக்கேன். அந்த சொத்தை எழுதி வச்சா அவன் நல்லா பாத்துக்கிடுவானா? சொத்தை ஆள்ற யோகம் என் பேரனுக்கு இருக்கா?
அம்மா என் ஜாதகம் நல்லாதான் இருக்கு, என் பேர்ல எழுதி வச்சா நான் கூட நல்லா பாத்துக்கிடுவேம்மா.
என்னது?
அது இல்லம்மா, என்னோட ஜாதகமும் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஏம்மா சரியில்ல வா போவோம்.
இருங்கம்மா, இந்த ஜாதகக்காருக்கு அருமையா இருக்கு கட்டம்லாம். சொத்து இல்ல, எது வந்தாலும் ஆழ்வாரு. அதனால தாராளமா இவர் பேர்ல சொத்து எழுதி வைக்கலாம்.
அப்படியா?
சரி.
சாமி, என் மகன் ஜாதகத்துப்படி நான் எப்ப கோடீஸ்வரி ஆவை? அது அதுல தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்க.
அதுக்கு உங்க மகன் ஜாதகத்தை பார்த்தா தெரியாதுமா, உங்க ஜாதகத்தை கொண்டு வாங்க, நான் சொல்றேன்.
ஏய், என் ஜாதகம் எங்க இருக்கு? எங்க அம்மா ஜாதகம் பார்க்க கொண்டு போறேன் கொண்டு போறேன்னு தான் தொலைச்சு விட்டாளே.
அது வந்து நான் பார்த்துட்டு வரும்போது எங்கேயோ வச்சு தொலைச்சிட்டேன். சாமி, இவ ஜாதகம் நல்லா இல்ல, என் பேரன் ஜாதகம் நல்லா இருக்கா?
ரொம்ப அருமையா இருக்குமா, சொத்தெல்லாம் தாராளமா எழுதி வைக்கலாம், நல்லா பாத்துக்கிடுவாரு.
சரோஜா, உன் மகனுக்கு சொத்து வந்த பிறகு நீ கோடீஸ்வரி தானம்மா, கவலைப்படாத.
ஆ சரி இருக்கட்டும். என் மகனுக்கு கல்யாணம் எப்படி நடக்கும்னு சொல்லுங்க. எத்தனை வயசுல பண்ணா நல்லா இருக்கும்?
அம்மா, அவருக்கு எத்தனை வயசுல வேணாலும் கல்யாணம் ஆகலாம். ஆனா அந்த கல்யாணம் உங்க இஷ்டப்படி நடக்காது, அவர் இஷ்டப்படி தான் நடக்கும்.
ஆ?